கொஞ்ச நேரம் கண்ணை மூடி என்னையை மட்டும் தியானம் பண்ணுங்க பார்ப்போம். கேஸ் என்ன, பிள்ளையை பற்றிய கேஸா?
பொண்ணு பொண்ணு பற்றி பேசு. ரெண்டு வாட்டி வந்துடணும் முதல்ல. பார்த்தசாரதி கோயிலில் கோயில்.
இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க. உன் மருமகனுடைய மனசை பிரத்தியாரால் வசப்படுத்தி உன் பிள்ளை பக்கம் வரவிடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள்.
ஆமாங்க ஐயா, லாஸ்ட் டைம்
அந்த மனதை சீர்திருத்தி உன் பிள்ளையை இல்லற வாழ்க்கையில் சேர்த்து நிம்மதியாக வாழ வைக்கணும். ஐஸ்வர்யமான மகளுக்கு இப்படி ஒரு கண்ணீரா, இப்படி ஒரு கவலையா, என் பிள்ளை என்ன குற்றம் செய்தாள் அப்படின்னு கடவுள்கிட்ட தான் முறையிட்டியே தவிர வேற யார்கிட்டையும் சொல்லலை. அதனால் அந்த பெண்ணுடைய கண்ணீரை துடைக்க அவனை சேர்த்து வாழ வைத்திருந்தா போதும்ல. கால் வந்துட்டு வரலாம்.
சரிங்க, நீங்கள் சொல்கிற பிரகாரம் பண்ணலாம் ஐயா. ஒன்று அவன் கூட வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அவன் கூடயே வச்சிடலாம். இல்லை அது அவன் செட்டே ஆக மாட்டான் அப்படின்னா நம்ம வேற கூட நீங்கள் ஏதோ சொல்கிறோம் ஐயா.
நான் ஒரு உண்மை சொன்னால் படபடப்பு இல்லாமல் மன நிறைவாக கேட்கலாமா?
சொல்லுங்க ஐயா. ஒன்றுமே உண்மையை
நீ கேட்குற வரத்தை உன் பிள்ளை என்னிடம் கேட்கவில்லை அப்பா.
கரெக்டு தான் சாமி. அவ
உன் மகன் என்ன சொன்னாள்? கருப்பசாமி, நான் ஒரு தமிழச்சி, நான் முதல்ல கட்டின தாலியை தவிர இன்னொரு தாலி நான் கட்ட மாட்டேன். அவள் என்கிட்ட ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனையில் இதைத்தான் செய்கிறாள்.
உண்மைதான் ஐயா. ஆனால் நம்ம ஒரு சின்ன பொண்ணு, கல்யாண பொண்ணு, நாளைக்கு
பெத்த பிள்ளை கண்கலங்கி நிற்கிறா, எனக்கு மாற்றம் கொடுங்க. உண்மையா?
பொண்ணு கரெக்டு தான். இப்போ அவ கேட்கறது உண்மைதான். ஆனால் எங்களுக்கு தெரியல ஐயா. நாளைக்கு நாளைக்கு எங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா ஐம்பது வயசு அது ஒரே பொண்ணு ஐயா.
உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, ஏன்பா கவலைப்படுற நீ? கால் வந்துட்டு வா நீ.
எதனா இல்லைங்க ஐயா,
பாத்தியா பெத்தவன் மனசு எப்படி துடிக்குது? பா நிதானமாக வந்து உட்காருப்பா, உட்கார். எதுக்குமே கவலைப்படக்கூடாதுப்பா, கண்ணீர் விடாத, மன நிம்மதியாக இரு. உன்னுடைய இப்போ ஓ உள்ளத்துக்குரிய ஒரே ஒரு கேள்வி, ஒன்று, என் மகள் மனதை மாற்றி மறு கல்யாணத்துக்கு சம்மதிக்க வேண்டும்.
ஏதோ வழியை காட்டுங்க சாமி, அவ்வளோ.
அப்படி இல்லை என்றால் என் மருமகன் மனமாறி என் மகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எது நல்லதோ நீங்கள்.
இந்த இரண்டில் ஒரு விதத்தை எனக்கு உருவாக்கி தர வேண்டும் என்பது உன் கேள்வி. ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உனக்கு பொறுமை வேண்டும். அதில் நான் உனக்கு ஜெயிச்சு உன் பிள்ளையை சம்மதிக்க வச்சு வெற்றியாக்கி தரேன். இப்படி வாழ்க்கை அமைஞ்சாச்சு. சந்தோஷமாக இருக்கணும், படபடக்கக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது, நிம்மதியாக இருப்பா, வாழ்க. இப்படி போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி, எங்களுடைய சொத்து ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்குதே, அது யாருன்னு தெரியலையே. வாப்பா, என்னடா சொத்து?
உங்ககிட்ட மாட்டி
காலில் வந்துட்டு வாடா, ஏண்டா கவலைப்படுறே?
கோவிந்தா ஸ்ரீ கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ கோவிந்த். என்னடா நீ வந்தோடனே பெருமாள் வரார, பெருமாள் கோயில் எங்கடா இருக்கு பாத்தியா? எங்க ஐயா நாராயணன் வரான்டா, கால் வந்துட்டு வா. என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறே? உட்கார். பத்தொம்போது வருஷமும் அறுபத்தி எட்டு நாளும் ஆகுது உன் சொத்தை ஒருத்தன் லாக் பண்ணி. இதுக்காக சட்டப்படி உள்ள முடிவுகளிலிருந்து பெரியோர்கள் வரை பேசி பார்த்தும் கிடைக்கவில்லை. அதை உடைச்சி உனக்கு உரிமை வாங்கி தந்தா போதுமாடா? கால் வந்துட்டு வா. அது எப்படியா முடியுமா? அது எப்படி முடியுங்கிறதுக்கு இப்பொழுது விளக்கம் சொல்கிறேன் பார். இரண்டு பேர்கள், கணவன் மனைவி இரண்டு பேர்கள் மனவேதனையுடன் நீண்ட காலமாக ஒன்று சேராமல் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் என்னுடைய போட்டாவை வைத்து கண்ணீர் வடித்து என் முன்னாலே அங்கே கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது புளியரையில் இருக்கிற எனக்கு தெரிந்தது. ஏன் எனக்கு கண்ணீர் வடிகிறது என்று நான் என்னை உணர்ந்து பார்த்தேன். யாரோ ஒரு பக்தன் என் முன்னால் உட்கார்ந்து அழுகிறான் என்ற சத்தியத்தை உணர்ந்தேன். அப்பொழுது பன்னிரெண்டு ஐம்பது மணி இரவு. என் கோயிலை திறந்து போய் உட்கார்ந்தேன். கருப்பசாமி, உன் மக்கள் யாரோ கண்ணீர் வடிகிறார்களே, எனக்கு கண்ணீர் வருது, ஏனப்பா அந்த கலக்கம்? இப்பொழுதே அவர்கள் உணர்வை நீ மாற்ற வேண்டும்னு சொல்லி தவம் இருந்தேன். சரியாக ஒன்னே முக்கால் மணி நேரத்தில் ஏதோ ஒரு சக்தி அவர்களுடைய உடலை உணர்ச்சி பூர்வமாக தொட்டு இரண்டு பேரையும் ஒன்று சேர்ந்து வாழ வைத்து விட்டது. விடிய காலம் எனக்கு போன், சுவாமி எப்படியோ ஒரு சக்தி வந்து எங்கள் மேனியை தொட்டு எங்கள் உடம்பும் உள்ளமும் மாறிவிட்டது ஐயனே அப்படின்னு என்னிடம் சொன்னார்கள். அது என்னது? அந்த சக்தி தான் கருப்பசாமி. அதே சக்தியின் ஆணையாக உனக்கு கூறுகிறேன், உன்னுடைய இடத்தை எவன் வைத்து வஞ்சனை செய்தானோ அவனுடைய உள்மனதை தொட்டு உன் உரிமையை வாங்கி தந்து விட்டேன். வெற்றி அடைவாய்.
என்ன விலைக்கு கொடுக்குறாங்க, ஏமாத்துறாங்க சார்.
வாங்கிய பின்பு பேசுகிறேன். புடிரா நீ, இந்தா நான் வைக்கிறது தான்டா வேலை, போடா நீ,
ரெண்டு லட்ச ரூபா போதும், இருபதாயிரம் ரூபாய்க்கு கேட்குறேன், மிரட்டுறாங்க சார்.
நான் பார்த்துக்கிட்டேன் போ. அசத்துவோம். கருப்பசாமிக்கு போன் எடுத்துக்காடா, கருப்பசாமிக்கு போன் எடுத்துக்காடா. கருப்பசாமி, ஆமாம், என் வீட்டில் என் பிள்ளைக்கு திருமண விஷயமா சாதகம் வருது, பொருந்த மாட்டுக்கு, பொருந்தது நடக்க மாட்டுக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. யாரப்பா அது?
கை தூக்குண்ணா, கை தூக்கு.
கல்யாண விஷயமா நடக்க மாட்டுக்குன்னு சொல்லி வந்தது யாரு? என்ன யோசனையோ, என்ன யோசனையோ? கால் ஒன்றலாம்.
என்ன பறவைகள் ஏன் இவனிடத்துக்கு வருகிறது? உங்கள் வீட்டு பக்கம் நிறைய பறவைகள் வருதோ?
பறவைகள் பக்கத்தில் அரச மரம் இருக்கு.
அதான் நிறைய பறவைகளா சத்தம் கேட்க, நிறைய குருவி பழங்கள்லாம் கிடக்கா? சரி, காலில் வந்துட்டு வாங்க. உன் பிள்ளைக்கு தகுந்த நேரத்தில் திருமணத்தை நடத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமாப்பா.
ஆ சரி.
வேற என்ன வேணும்?
என் பையனுக்கு வேலை
கண்ணை முடிக்காடா. இந்தியாவில் வேணுமா வெளிநாட்டில் வேணுமா?
எங்கே கிடைச்சாலும் சரி, நல்லா.
வெளிநாட்டில் கொடுக்கணும்னு உத்தரவு. வாங்கிக்கிறியா?
ஆ வாங்கி தரேன்.
காலில் வந்துட்டு வா. வரலாம். இப்பமே இந்த வருஷமே அதுக்கு வேண்டிய முயற்சியை செய்து வெற்றி அடைவான், மகிழ்ச்சியும் அடைவான், மனக்கோலமும் பெறுவான். வெற்றி உண்டப்பா. சென்று வரலாம்.
கல்யாணம் நல்லா.
ஆ ஆனந்தம். போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சாமி, நான் ஒரு இடத்துல பணம் சேர்க்கணும்னு சொல்லி போட்டேன், என் பணமெல்லாம் நஷ்டமாயிடுது ஐயா. யாரப்பாது பணத்தை எங்கேயோ போட்டு என் பணம் நஷ்டமாயிடுதுன்னு வருத்தப்படுறானே, யார் அது?
கை தூக்குங்க பின்னாடி இருந்தா வழி விடணும், வழி விடணும்.
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. ஏன்னா எங்க நம்ம பணம் போட்ட
வெளியில் சாமி. என்ன ஸ்லோன்
எத்தனை?
அது ஒரு இரநூறு கைலி கொடுத்தேன் சாமி. பாதி பணம் வந்து பாதி
இன்னைக்கு இந்தியா பணத்துக்கு அது எவ்வளவு?
அது இருபத்தஞ்சாயிரம் சாமி.
இருபத்தஞ்சி.
எழுபத்தஞ்சாயிரம்.
கால் வந்துட்டு வா. பானையிலே சோறு இருந்த பூனைகளும் சொந்தமடா. வா பக்கத்தில். கழிந்த காலத்தில் ஒரு பெண்ணால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில் வேதனைகள் தொடர்ந்ததுண்டு.
ஆமாம்
இப்பொழுது குறுகிய காலங்களில் உடல்நிலைகளில் சில வலி வேதனைகளால் துயரப்பட்டது உண்டு.
ஆமாம் சார்.
தொழிலுக்காக சில இடங்களுக்கு சென்று நண்பர்களின் வாயிலிலே பணத்தை இழந்து வேதனைப்பட்டு நஷ்டப்பட்டு வந்ததுண்டு. தேவையில்லாமல் விசாரணை வம்பு வழக்கு வந்து விடுமோ என்ற ஒரு பயமும் உண்டு.
ஆமாம் சார்.
அப்படி ஒரு விசாரணையில் பக்குவமாக பேசி தப்பித்து விட்டோம் என்ற ஒரு நிம்மதியும் உண்டு.
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. பாத்தியா? இப்போ உனக்கு பணத்தையும் வாங்கி தரணும், அடுத்த வருமானத்துக்குரிய வழியும் உருவாக்கணும்.
ஆமாம் சார்.
வேற என்னடா வேணும்?
சாமி, என் புள்ள ஐஐடியில் படிக்கிறாங்க சாமி.
ஆ
அவர் புள்ள செலெக்ஷன் ஆகணும் சாமி. அந்த இதில் கேம்பஸ்.
கருப்புசாமி, இது அப்படியே எடுத்துட்டோம்னா செலெக்ஷன் ஆயிரும், விழக்கூடாது.
இந்தா என் சக்தியை தந்திருக்கிறேன். அவள் செலக்ட் ஆகிட்டா வெளிநாட்டுக்கு போ. அப்படியே ஜம் போயிட்டா போயிட்டா போடா போடா போடா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்த நாளையிலிருந்து எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் மனக்குழப்பமும் நிம்மதியற்ற நிலையும் இருந்துக்கிட்டே இருக்குது. எங்களால் சந்தோஷமாக வாழ முடியலை அப்படின்னு ஒருத்தன் கேட்குறாரா. யாரப்பா அது? யாரு? சென்னை மாநகர்.